மங்களகரமாக மஞ்சளில் ஆரம்பிச்சிடலாமா? செல்லக்குட்டி தங்கம்ஸ், இன்றைக்கி நம்மளோட தமிழச்சி கார்டனில் ஒரு ரோஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்க்குறது மனசாட்சியோடு இதை நான் எங்கே வாங்கியிருந்திருப்பேன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். உங்கள் கண்ணுக்குள்ளெல்லாம் என்ன தெரியுதுன்னு பார்க்கலாம். Beautiful beautiful beautiful. எனக்காக ஒன்று தோணுது, மகாபிரபு நீங்கள் இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு சில பேருக்கு தோணும் அப்படின்ற மாதிரி, ரோஸையும் விட்டு வைக்கலையா அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலி நான் இப்படி சொல்லலான்னு பார்த்தேன், ஆன்லைன் ரோஸ் செடி சேல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழச்சி கார்டனில் இனிமேல் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச இந்த மாதிரி கலர் கலர் ரோஸ் எல்லாம் நம்ம தமிழச்சி கார்டனில் தாரோம் அப்படின்னு சொல்லலான்னு தோணுச்சு. ஓகே, எடிட் பண்ணாமல் போடுற வீடியோ, அதனால் வந்து நம்ம அதெல்லாம் போடல. ஓகே, என்னென்ன தமிழச்சி கார்டன் வாங்கியிருக்கேன், எங்கே வாங்கியிருக்கேன், எப்படி வந்திருக்கு, நீங்களும் இது மாதிரி வாங்கணும்னா எங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான சின்ன ஒரு ஆள்லாம் கிடையாது. நம்ம வாங்கினாலும் பெரிய ஆள். ஸோ எனக்கோட தம்பி, நான் சொல்லிடுறேன் யார் அப்படின்றத, கதிர், நம்மளோட KPS nursery. எனக்கு ரொம்ப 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 இன்ஸ்பைரிங்கான ஒரு யூடியூபர் அப்படின்னு சொன்னால் அது வந்து கதிர் தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆன்லைனில் ரோஸ், அதுவும் MSSல பார்சல் சர்வீஸில் போடணும் அப்படின்னு ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து நர்சரி இதை வந்து கொண்டு போனதுன்னு கேட்டால் அது கதிரையே சேரும் அப்படிங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மேபி இப்போ நிறைய வந்து ஆன்லைன் நிறைய purchase நீங்கள் பார்க்கலாம் இருக்கும், அதெல்லாம் இருந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு கதிர் தான் அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணது, தொடங்குனது அப்படிங்கிறது வந்து. அந்த வகையில் கதிர் நீங்கள் நல்லா செய்கிறீங்க. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணணும். இந்த கார்டனிங் இதில் நிறைய பழ வகைகள் எல்லாம் கொடுக்குறீங்க. எனக்கு கதிர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ராவாக இருக்கும் videos, same like Tamizhachi garden மாதிரியே. எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் அதாவது இல்லாமல், எப்படி சொல்கிறது, அந்த தம்பி நினச்சா என்ன மாதிரியாக வேணாலும் வீடியோ பண்ணலாம், ஒரு ஆட்டிடியூட் காமிக்கலாம். ஆட்டிடியூட் அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரியான ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். வேற லெவல், வேற லெவல். நிறைய கற்றுக்கணும்ப்பா தம்பி, நிறைய கற்றுக்கணும். இந்த வகையில் நான் வந்து இப்போ எனக்கு ஆள் இல்லாமல் இதை கட் பண்ணி எடுக்க முடியாமல் இருக்கேன். ஏன்னா நம்ம ப்ரமோஷன் பண்ணி கதிருக்கு வந்து கஸ்டமர் வரணுன்றது கிடையாது. அவங்களுக்கு ஆல்ரெடி அங்கே பதில் சொல்லி கொடுக்குறதுக்கே அவ்வளோ ஒரு இது போயிட்டுருக்குது. பன்னீர் ரோஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த டார்க் நாட்டு ரோஸ் இருக்குதுல்ல, நாட்டு ரோஸ், அந்த நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ், அது நாட்டு ரோஸ் வந்து வாங்கினேன். அது நிறைய பூக்கக்கூடியது. அடுத்து இது 7 days ரோஸ்ன்னு நினைக்கிறேன், நான் கரெக்டு தானே? ஆமாம். இது ஒயிட்லேயே வந்து கொத்து கொத்தா ஃபேரி, இது வந்து ஒயிட்டில் கொத்து கொத்தா நிறைய பூக்கும் அது. அப்புறம் இது வந்து ஒரு சாண்டல் கலரில், இது என்ன பேருன்னு தெரில, அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தா இது இன்னும் பூவே வரல. ஒரு நானாக போனேன், ரோஸ் வாங்கணும்னு தோணுச்சு, கேட்லாக் வந்து அனுப்புனாங்க. டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணேன், எனக்கு பிடிச்சதா டொன் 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 தட்டுனேன். 2000 சொச்ச ரூபா வந்துச்சு.
பில்லு. அதுக்கப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் எடுத்துக்கோங்கக்கா, எப்பவும் பண்ணுற மாதிரி தானக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் கதிர், நீங்கள் அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு நான் அனுப்பிச்சி விட்டுட்டு என்ன கொடுமைனா, அங்கேருந்து 3 தடவை எனக்கு மெசேஜ் பண்ணி, அக்கா தயவுசெய்து இப்போ எடுத்துருங்கக்கா எடுத்துருங்கக்கா அப்படின்னு நான் சொன்னேன். கதிர், எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் பிளான்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக எடுக்கிறேன், நான் எடுத்துட்றேன்னு சொல்லிட்டு 3ஆவதா 4வது நாள் இன்றைக்கி ஆயிடுச்சுங்க. நான் போய் அவங்க அனுப்பிச்சி விட்ட அடுத்த நாளே எனக்கு வந்துருச்சு பிளான்ட்டு. அப்புறம் வந்து இங்கே 8 மணிக்கு மேலே கேபிஎஸ் சாரி அந்த எம்எஸ்எஸ் இதில் வந்து இது பண்ண மாட்டாங்க. முட்டை பாருங்கள், இந்த ஃபேரி இது வந்து வாங்கினேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. என்னோட செல்லக்குட்டி தங்கம், தங்கமான தங்கம் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு இது வந்து கிஃப்ட் பண்ணாங்க. பட் நான் GARDEN வந்து சேஞ்ச் பண்ணேன் இல்லையா ரீசெண்டாக, அதில் அவ்வளோ ஒரு மனசு வேதனை என்னென்னா என்னோட இந்த ரோஸ் வந்து நான் இழக்க வேண்டிய ஆயிடுச்சு. பட்டு கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்ப அந்த ஃபேரி ரோஸ் கிடைக்கணும் கடவுளே, எனக்கு இது ரொம்ப பிடிக்குமே எப்படி, ஏன்னா இயற்கையிலே வந்து செடிகள்லாம் வந்து ஒரு தடவை வைக்கிறோம், திரும்ப வந்து அது செத்து போகிறதெல்லாம் இயற்கையாக உள்ளது, இதை அக்செப்ட் பண்ணி தான் இதுவும் கடந்து போகும், அவ்வளோதானப்பா. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் டக்குன்னு எனக்கு இது பண்ணது ஓகே கதிர்ட்ட இருக்கணும்னு நினச்சேன், இருந்துச்சு. ஓகேன்னு டக்குன்னு நான் கேபிஎஸ் நர்சரியில் ஆர்டர் போட்டேன், இது எனக்கு வந்துருச்சு. இதோட அப்டேட் எப்படி வச்சு வளர்க்குறோங்கிறத உங்களுக்கு நான் சொல்லுவேன். ரோஸ்லேயே ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க இதெல்லாம் என்னென்ன ரோஸ்ன்னு சொல்லி பாருங்கள். கேபிஎஸ் நர்சரி கண்டிப்பாக 100க்கு 100% எல்லா கார்டனிங் பண்ணுறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இருக்காது. ஸோ அதனால் இது ரிவ்யூ எல்லாம் கிடையாது, அவங்களுக்கே தெரியாது நான் இது வீடியோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அக்கா ஃபீட்பேக் வந்து என்னக்கா கரெக்டாக வந்துருச்சான்னு மட்டும் சொல்லுங்கக்கா, நீங்களே பிஸின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். பட் வீடியோவே பண்ணணும்னு எனக்கு ஆசை. இதெல்லாம் சூப்பர் கலருங்க, அழகாக இருக்குது. அதோட இது இருக்குது பாருங்களேன், அப்பா கொத்து கொத்தாக இருக்குதுங்க. ஆனால் என்னங்க இது டிசைனு, நானாக சூஸ் பண்ணேன். கடவுள் எனக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காரு இப்படி அழகழகாக சூஸ் பண்ணுறதுக்கு. என்ன சொன்னேன்னா, தம்பி நீங்களே சூஸ் பண்ணி நீங்கள் கைப்பட எனக்கு எடுக்கணும் அப்படின்னு. நான் அக்கா எல்லாருக்கும் அப்படிதான்க்கா எடுக்கிறோம், உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல்லாம் இல்லைக்கா, நல்லபடியாக நாங்கள் எடுத்து தரோம்க்கா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சூப்பராக இருக்குப்பா பிளான்ட்டு. நான் என்ன அவங்களுக்கே ரிவ்யூ சொல்லல, அதே செம்மையாக வந்து சேர்ந்துருச்சு. ஓகேவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா, இதை சூப்பராக வளர்த்துட்றேன். ஓகேவா, அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத. நீங்களும் டைம் இருந்தால் பாருங்கள். Busy man busy man. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி ரோஸ் மாதிரியான ஒரு இதுதான். எனக்கு பேர் அதெல்லாம் என்னன்னு தெரிலங்க. பூ பிடிச்சிருந்துச்சு, இப்படி இப்படி இருக்கா, ஓகே ஆர்டரை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இன்னுமே வாங்கணும்னு ஆசையாக இருக்குது எனக்கு. எப்படின்னா 750க்கெல்லாம் ஒரு ரோஸ் வச்சுருக்காங்க, ஒரு செடி பெருசாக 14 இன்ச் பாட்டோ 15 இன்ச் பாட்டோ ஏதோ ஒன்று. ஐயோ அப்படி அழகாக இருக்குதுங்க. இது என்னங்க இது டிசைன் டிசைனாக ஏதோ மாறுது. ஏ அம்மா, இதுக்குள்ளே போனால் நம்ம இதில் மீண்டு வர முடியாது போலயே. இந்த ரோஸுக்குள்ளே போனால் போயிடலாமா வேணாமா கமெண்ட் பண்ணுங்கள். ரெயின் லில்லி இதெல்லாம் விட்டுட்டு ஒரே ரோஸ் செடி வளர்ப்பில் போயிடுவோமா சொல்லுங்கள் என் தங்கங்கள் சொல்லுங்கள். அடுத்து இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸ் தான். முள்ளு குத்துதுமா. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த பட்டன் ரோஸ் மாதிரி பூக்கக்கூடியது தான். எல்லாம் கொத்து கொத்தாக தான் இருக்குது பார்த்துக்கோங்க, கொத்து கொத்தாக இருக்குது. இது ஒரு எல்லோ, இது இனிமேல் தான் பூக்கும்னு நினைக்கிறேன், பெரிய செடி போல். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது இதுவும். என்ன கொடுமைனா, நான் இன்றைக்கி சேல் கொடுக்கல, எதுவுமே பண்ணலை. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அசார் என்னோட தம்பி, இன்ஸ்டா யூடியூப் ஃபேம் அசார், உங்கள் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். கடவுள் அதான் சொல்கிறேன் இல்லையா, எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற மாதிரி நடந்துட்டுருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்ஸ்டாவில் ஒரு மெசேஜ் தான் போட்டேன். டக்குன்னு பார்த்தா காலே வந்துருச்சு. வந்துட்டு, அக்கா எங்கக்கா இருக்கீங்க, என்னக்கா இன்னைக்கு மீட் பண்ணலாமா? ஏ என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி, என்னது இது அப்படின்னு நான். ஆமாக்கா பார்க்கணுங்க்கா, மீட் பண்ணலாமாக்கா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஏன் டக்குன்னு எனக்கு தோணுச்சு, சார் சாப்பாட்டுக்கு வந்துடுங்க, நான் ஒன்றும் சாம்பார் மீன் தான் வச்சுருக்கேன், ஒன்றும் ரொம்ப பெரிய ஸ்பெஷல்லாம் இல்லை அப்படின்னேன். ஓகேக்கா. அதுவும் நான் எதிர்பார்க்காததுங்க. ஏ என்னடா பேருக்கு கூப்பிடுறோன்னு சொல்லி சில பேர் வந்து இதெல்லாம் இது பண்ணவே மாட்டாங்க, உடனே ஓகேன்ட்டாங்க. எப்படி இப்படி நடக்குது? ஏன்னா அசாரை வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே மோஸ்ட்லி தமிழ்நாடு பீப்புள்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் ஒரு தடவை அவங்களோட வந்து உட்காந்து செல்ஃபி எடுத்துடலாமா, பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு மாமனிதன், சின்ன வயசு, ஆனால் பண்ணுற வேலைகள் பார்த்திங்கன்னா கடவுள் வந்து ஆசீர்வாதம் அவ்வளோ கொடுத்து அவ்வளோ சூப்பராக வந்து வழிநடத்திட்டு இருக்காரு. அப்போ அசாரும் நான் என் ஹஸ்பண்ட் 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஹவர்ஸ் இருக்கும் பேசினோம் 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 பேசிகிட்டே இருந்தோம். டைம் போனதே தெரியலை. அப்போ அந்த டிஸ்கஷன் இருக்குல்ல, என்ன ஒரு ஹெல்த்தியான சூப்பர் டிஸ்கஷன் தெரியுமா? அசார் பண்ணுற வேலைகளை நான் பத்தவே இல்லை, நேரம் பத்தவே இல்லை. அப்போ சொன்னாங்க, அக்கா இன்னொரு நாள் அண்ணா ஃப்ரீயாக இருக்கும்போது நான் நேரில் வரேன்க்கா, வந்து நம்ம நிறைய பேசணும்க்கான்னு. நான் கேட்டேன், அசார் இன்ஸ்டாவில் வர்ற மெசேஜுக்கு பதில் சொல்ல டைம் இருக்கா, வாட்ஸ்அப்பில் வர்றதுக்கு? உடனே ஃபோனை தூக்கி இப்படி காமிச்சாப்பில். ஃபோனை பார்த்தா கால் இருக்குல்லங்க, என்ன அம்மெல்லாம் என்னங்க பெரிய பிஜி பிஜிங்கிறோம். அந்த கால் இருக்குல்லங்க, கால் வரும்ல ஒருத்தவங்ககிட்ட இருந்து ஃபோன் காலு, அந்த கால் வந்து ஆல்வேஸ் ஏதாவது ஒரு பேர் வந்து கால் அப்படின்னு இருக்குது. டீஃபால்ட்டாக அந்த இது வந்துக்கிட்டே இருக்குது, அந்த ஃபோனுக்கு வந்து அந்த கால் வந்துக்கிட்டே இருக்குது. இன்ஸ்டா மெசேஜை தூக்கணும் அப்படி. அப்போ தான் அசார் சொன்னாங்க, எதுவுமே நம்மளோட கையில் இல்லைக்கா, நான் என் வாழ்க்கையில் உணர்ந்ததுக்கா கர்மா அப்படின்றது வேலை செய்யுதுக்கா, இருக்குதுக்கா அப்படின்னாங்க. என்ன அசார் சொல்கிறீங்க, உண்மைதானா? ஏய் என்ன பார்க்குற மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். அப்போ தான் அசார் சொன்னாப்புல, ரியலிக்கா இருக்கு இருக்கு, நம்புகிறேன் நம்புகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம். இன்றைக்கி நான் உண்மையிலே இங்கே வருவேன்னு நான் நினைக்கல. இன்றைக்கி என் ஷெட்யூல்லே இங்கே வரணும் அப்படிங்கிறது என் பிளானே கிடையாது. ஏன்னா அசார் வந்து ஷெட்யூல் போட்டு இது பண்ணணுன்னா தான் அவங்களோட சேனலோ அவங்களோட இதுக்கோ இது பண்ண முடியும், கரெக்டாக போக முடியும். பட் அதில் அந்த டேவே ஒரு 5 ஹவர்ஸ்னால் பார்த்துக்கோங்க, வந்து இங்கே இருந்து நம்ம கூட சாப்பிட்டு நம்ம தோட்டத்தை பார்த்து நம்மளோட இது பண்ணி, சரிக்கா நான் வரேன்க்கா, இன்னொரு நாள் நான் வரேன்க்கா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு. இதெல்லாம் நான் என்னன்னு சொல்லுவேன்னு எனக்கே தெரியலங்க.
என்னடா உன் முன்னாடி நான்லாம் ஒன்றுமே இல்லைடா தம்பி அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான் மனிதர்கள் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற பாடங்கள். அதெல்லாம் வந்து வேறு லெவல். ரொம்ப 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 ஒரு பெருமையான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அசார் மேபி யூடியூப்பில் இங்கே வந்து வீடியோவை போடுறாங்களா இன்ஸ்டாவில் போடுறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பார்க்கணுன்னா இன்ஸ்டாவில் AZAR அசார்னு போட்டு அண்டர் ஸ்கோர் ஏதோ ஒரு இது வரும், அவ்வளோதான். இல்லை என்ன கொடுமைனா அசாரோட கமெண்ட்ஸில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வாங்கண்ணா, அண்ணா எங்கள் ஊருக்கு வாங்கண்ணா, எங்கள் ஊருக்கு வாங்கண்ணா, இப்படி தான் மெசேஜ் இருக்கும். அப்புறம் பார்த்தா அண்ணா ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்னா, அண்ணா ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. ஆனால் அசார் வீட்டுக்கு வந்து ஒரு செல்ஃபி கூட நான் எடுக்கலைங்க. அதாங்க கொடுமை. அதான் சொல்கிறேன்ல, அது யாரோ மாதிரியோ அது மாதிரியோ தோணல, ஏ என் தம்பிடா நீ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு, அவ்வளோவே தான். ஸோ அதனால் நம்ம வீட்டு ஆளுங்களோட நான் டெய்லி நம்ம இது இந்த மாதிரி பாண்டிங்லாம் எப்பயாவது தான் வரும், யார் கூடயாவது தான் வந்து நடக்கும். அந்த மாதிரி வந்து எனக்கு அமைஞ்சது தான் வந்து இந்த ஒரு சோஷியல் மீடியாவில் வந்த இந்த ஒரு உறவுன்னு வச்சுக்கோங்களேன். So super, God bless him. எப்படிலாம் அளவில்லாத ஒரு இதை வந்து அசாருக்கு வந்து உடல் சுகத்தையும் உள்ள சுகத்தையும் வந்து கொடுக்கணும். உள்ள சுகம் ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா சொல்கிறாங்க, அக்கா நான் ரொம்ப நல்லா இருக்கேன்க்கா. என்ன மணி தான் சொல்லுவான், தமிழ்ச்சிக்காரன் சொல்லுவேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நான் நல்லா சொல்லுவேன், I am very much happy. என் வாழ்க்கையில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நன்றி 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 கடவுளே நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அது அப்போ அசார் நாங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது அசார் சொன்னதை தான், அக்கா பாசிட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே இருங்களேங்க்கா, அது நடக்கும்க்கா அப்படின்னா. அப்புறமா அக்கா நெகட்டிவாக திங்க் பண்ணிடாதீங்க ப்ளீஸ், திங்க் பண்ணால் நடந்தும், தயவுசெய்து திங்க் பண்ணாதீங்க அப்படின்னா. ஓகே நான் அதுக்கானதை கடவுள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருந்தேன். ஸோ தங்கங்கள், கேபிஎஸ் நர்சரிலேருந்து வந்து இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி வீட்டில் வச்சுருப்பேன்ல, அப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். கதிர் ரொம்ப ஹாப்பி கதிர். எனக்கு வந்து நீங்கள் நல்லபடியாக பிளான்ஸ் அனுப்பி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். கேபிஎஸ் நர்சரியோட நம்பர் வேணால் நான் சும்மா யூடியூப்பில் கேபிஎஸ் நர்சரின்னு போட்டால் வந்துரும்ப்பா, அவ்வளோதான்ப்பா. இன்ஸ்டாலையும் அதே மாதிரி தான்ப்பா. ஓகே, கதிர்வேல் ரோஸ்னு ஏதோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, happy gardening, happy gardening, happy gardening.